அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நமக்கு பிரதோஷமும் இருக்குது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும், 3 மடங்கு பணம் நம்ம வீட்டில் சேர ஆரம்பிக்கும். உடனடியாக அற்புதமான பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை நாம சோமவார பிரதோஷம்னு சொல்லுவோம். இது சிவபெருமானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு முத்திதி நாளா அமைஞ்சிருக்கு. முத்திதி நாள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்றா வரக்கூடிய அமைப்பை தான் நாம் முத்திதி நாள்னு சொல்கிறோம். அந்த வகையில் நேற்று நைட்டு 12 மணியில இருந்து இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி இப்படி 3 திதிகள் நமக்கு வந்திருக்கு. அந்த வகையில் இந்த நாள் முத்திதி நாளாக அமைஞ்சிருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு போர்ட்டல் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு எனர்ஜி ஷிஃப்ட் இருக்கும், பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த முத்திதி இருக்கக்கூடிய நாள்லையும் பிரபஞ்ச பேராற்றல் அதிக அளவில் இருக்கும். இந்த நாளை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்றமும் ஏற்படும். அந்த வகையில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததா இன்னைக்கு ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி. இதோட கூட்டுத்தொகை 8. அந்த வகையில் இந்த நாள் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நமக்கு இருக்க அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு 33ங்கிற ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 3, அடுத்ததா இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது முத்திதி நாள். அந்த வகையில் 3 3ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் எழுதினாலே போதும், என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லி ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தையை பற்றி அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாளுக்கான பலன் என்னன்னு டேரோ கார்டு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய 3 கார்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான கார்டுன்னே சொல்லலாம். இந்த முதல் கார்டு நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸோடையோ ஃபேமிலியோடையோ ஏதோ ஒரு கெட் டுகெதர், அப்படி இல்லைன்னா சின்னதாக ஏதாவது ஒரு பார்ட்டி, மேரேஜ் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கெட் டுகெதராவது கிடைக்கும். நீங்களே எதிர்பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி எல்லாரையுமே ஒரே மாதிரி நம்பிராதீங்க. வெளியில் அவங்க பேசக்கூடிய விஷயத்தை வச்சு ஒருத்தவங்களை முழுசாக நீங்கள் நம்பவும் வேண்டான்னு இந்த யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. வெளியில் பேசுறது ஒன்றா இருக்கும், மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிறது வேற விஷயமா இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்ததா ரெண்டாவது கார்டு சொல்ல வரக்கூடிய விஷயம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். அதாவது உங்கள் வேண்டுதல் நிறைவேறக்கூடிய நாள், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு சக்தி வரக்கூடிய நாள். அந்த வகையில் நீங்கள் இன்னைக்கு பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நெகட்டிவாக இருந்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் தான் நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக, நம்பிக்கையோட, ஹாப்பியாக இந்த நாளில் இருங்க. அடுத்ததா மூணாவது கார்டு சொல்ல வரக்கூடிய விஷயம், இன்னைக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அது பணம் சம்பந்தப்பட்டத விஷயமாவும் இருக்கலாம், உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமாவும் இருக்கலாம். அதனால இந்த 3 கார்டுமே இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜை தான் நமக்கு கொடுத்துருக்கு. ஆக மொத்தம் நம்ம விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த நாளில் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்கள் வீட்டில் இருந்து, ஆஃபீஸில் இருந்து, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்து, இப்படி எங்கேருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் செய்யலாம். மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தண்ணீர் தேவைப்படும். தண்ணீர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் தண்ணீருக்கு இருக்கு. அதே மாதிரி ஞாபக சக்தியும் தண்ணீருக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கு. அந்த வகையில் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்குது. அதுலேயும் இன்னைக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இருக்கிறனால சந்திர பகவானுக்கு உகந்த இந்த தண்ணீரை பயன்படுத்தி இந்த நாளில் நாம் பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக 100% ரிசல்ட் எல்லாருக்குமே கிடைக்கும். ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கக்கூடிய தண்ணீராக எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரை ஊற்றி வைக்கிறதுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. கண்ணாடி டம்ளர் பஞ்சபூத தத்துவத்தில் மண் தத்துவத்தை குறிக்குது. மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் தொடர்பு இருக்குது. கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரணமாக உங்கள் வீட்டில் என்ன டம்ளர் இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, சிவபெருமான் கிட்ட மனசு உருகி பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் தீரணும், கஷ்டம் குறையணும்னு சொல்லி எதிர்மறையாக பிரார்த்தனை செஞ்சுக்க வேணாம். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தையை 3 நிமிஷம் சொல்லுங்க. பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் மொபைல் ஃபோனில் 3 நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி நமக்கு 3 3ங்கிற சேர்க்கை இருக்குது. அந்த எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக தான் 3 நிமிஷம் இந்த வார்த்தையை நாம் சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பகவான் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் மங்களங்களும் நம்ம வாழ்க்கையில் சேர ஆரம்பிக்கும். அந்த வகையில் 3 நிமிஷம் அலாம் செட் பண்ணதுக்கப்புறமா உங்கள் கையில் தண்ணீரை வச்சுக்கிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தையை 3 நிமிஷத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள். Count 3 3, count 3 3, count 3 3. இந்த வார்த்தையை நிறுத்தி நிதானமாக 3 நிமிஷம் சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்கள் குடிங்க. நீங்களும் குடிக்கலாம், உங்கள் கணவர்கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லலாம். இதுக்கப்புறமா அப்படியே படுத்து தூங்குறதுக்கு பாருங்க. எந்த வேலையும் செய்ய வேண்டாம். இது நிச்சயமா உங்க ஆழ் மனசுல வேலை செய்யும். உடனடியாக அற்புதமான மாற்றங்களையும் பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம சந்திக்கலாம். நன்றி.